ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் thanks. Subscribe பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் thanks guys. Video பாருங்கள், எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து லிட்டன் சலாத்தா. இது வந்து கீழே வந்து அந்த பயிர் வச்சுருக்கேன் சுற்றி ரெண்டு பயிர். அந்த பயிர் வந்து கொள்ளு பயிர் மாதிரி இருக்கும். ஸோ இந்த பயிர் வந்து பாயில் பண்ணிவிட்டு, பாயில் பண்ணும்போது சால்ட்டு, பெப்பரு, ஜீரா பவுட்ரு, கொஞ்சம் கறி பவுடர்லாம் போட்டு பாயில் பண்ணுவேன். வேக வச்சு எடுத்துகிட்டு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த பயிரை வந்து கீழே வந்து சுற்றி கொடுக்குற சாப்பிட்ற பிளேட்டு, சலாத்தா பிளேட்டில் வந்து சுற்றி வைக்கணும். வச்ச பிறகு இந்த ரொட்டி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், சின்ன சின்ன கட் பண்ணி. இது இப்போ இதான் வச்சிட்ருக்கேன். மேலே இருக்கிறது ஆயிலில் ஃப்ரை பண்ணது. இது பேர் வந்து குப்பூஸ் ரொட்டி. இதை வந்து நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதில் வந்து மேலே வந்து சுற்றி ஆட் பண்ணுறேன். அது வச்ச பிறகு வந்துட்டு இது ஃபுல்லாக குப்பூஸ் ரொட்டியை ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் ஆயிலில். இதே சைஸ் கட் பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து இதுக்கு மேலே வந்து இதே மாதிரி சுற்றி வைக்கணும். கத்திரிக்காவை ஃப்ரை பண்ண கத்திரிக்காவை நல்லா ஃப்ரை ஆகிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அதை வந்து இதில் வைப்பேன். இதை ஃபுல்லாக லெவல் பண்ணிவிடுவேன் இந்த குப்பூஸ் ரொட்டியை. இதை ஃபுல்லாக வந்து இப்போ வந்து எப்படி லெவல் பண்ணுறேன், இதே மாதிரி லெவல் பண்ண பிறகு இந்த கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணதையும் வந்துட்டு ஸோ இதே மாதிரி வந்து ஃபுல்லாக வந்துட்டு இதுக்கு மேலே வந்து லெவல் பண்ணுவேன். அந்த நடுவில் ஒரு வெள்ளை கலரில் ஒரு டப்பா வச்சுருக்கலாம். அது வந்து தயிர் இருந்த டப்பா. அது எதுக்கு வச்சுருக்கேன்னா நடுவில் வந்து எனக்கு வந்து ஒரு குழி மாதிரி வேணும். அதில் வந்து இந்த ஒயிட்டு தயிர் மிக்ஸ் பண்ணி சாஸ் ஊற்றுவேன். ஸோ அதுக்காக. அதுக்கப்புறம் எல்லாம் வச்சு முடித்த பிறகு அந்த டப்பாவை எடுத்துருவேன். ஸோ அதனால் நான் அதை வந்து வச்சுருக்கேன். ஸோ இதான் இப்போ போடுறதா வந்து கத்திரிக்காய். இதுதான் அந்த கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணது. ஸோ அந்த ரொட்டி ஃப்ரை பண்ணியிருக்கல அதே சைஸுக்கு தான் கட் பண்ணி வச்சுருப்பேன். இதையும் கத்திரிக்காயும் ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனோன்னா நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆகிட்டு ரொம்ப ட்ரை ஆக முன்னாடி எடுத்துடணும். ரொம்ப ட்ரை ஆகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்போதே வந்து எடுத்துடணும். ஸோ அப்போ தான் வந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இதையும் வந்துட்டு நல்லா வந்து இல்லை அந்த ரொட்டி குப்பூஸ் ரொட்டி ஃப்ரை பண்ணி போட்டிருக்கேனே அந்த லெவலுக்கு வந்து இதையும் வந்து சுற்றி லெவல் பண்ணணும். நல்லா லெவல் பண்ணி விட்டுட்டு இது ஃபுல்லாக லெவல் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த வெங்காயத்தையும் இதுக்கு மேலே வந்து ஃபுல்லாக வந்து லெவல் பண்ணணும். ஃபுல்லாக போட்டு லெவல் பண்ணணும். அதுக்கு பிறகு வந்துட்டு அந்த அதை லெவல் பண்ணி முடித்த பிறகு இந்த நடுவில் இருக்க அந்த தயிர் டப்பா வந்து எடுத்துருவேன். எடுத்த பிறகு அந்த இருக்க அந்த தயிர் டப்பா வச்ச இடத்துல அந்த குழி இருக்கும்ல, அந்த குழியில் வந்து ஏற்கனவே தயிரில் வந்து சாஸ் பண்ணி வச்சுருப்பேன். தயிர் ஒரு ஸ்பூனு தைனா, அதுக்கப்புறம் வந்துட்டு சால்ட்டு, பெப்பரு, அப்புறம் ஒரு வெள்ளைப்பூண்டு நச்சு போட்டு கலக்கி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அந்த சாஸ் வந்து இதில் வந்து ஊற்றுவேன். அதை ஊற்றிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு இலைய ஒன்று, காம்போடு இருக்கிறது ஒரு இலைய வந்து சென்டரில் வச்சுட்டு, அதுக்கு மேலே வந்துட்டு டெமக்ரான் சாஸ், அதாவது அன்னார் சாஸ்னு பிளாக் கலரில் இருக்கும். ஸோ அதை சுற்றி ஊற்றுவேன். அதை ஊற்றி முடித்தோன்னா ஒரு ட்ரை ஃப்ரூட் இருக்குது சுனோபார்னு. ஸோ அதை லைட்டாக தூவி விடுவேன். தூவி விட்டு அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, ஃபினிஷ் இந்த சலாத்தா. அப்புறம் சாப்பிட வேண்டியதான் நம்ம. இந்த இப்போ வைக்கிறது தான் வந்து வெங்காயம் ஃப்ரை பண்ணது, ஃப்ரை வெங்காயம். ஸோ கத்திரிக்காய் சுற்றி ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணிட்டேன், லெவல் பண்ணிட்டேன் வச்சு. இப்போ வந்து அந்த டப்பா லெவலுக்கு வந்துருச்சு பாருங்கள். எல்லாமே வரிசையாக ஒன்று ஒன்றா ஒவ்வொரு லேயராக வச்சு, கீழே ஃபஸ்ட்டு ரெண்டு பருப்பு வச்சுருப்பேன். கீழே ஒரு பருப்பு இருக்கும், மேலே ஒரு பருப்பு இருக்கும், பாயில் பண்ணது. ஸோ அதுக்கு மேலே வந்து அந்த ரொட்டி ஃப்ரை பண்ணது இருக்கும். ஸோ அதுக்கு மேலே வந்து கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணது இருக்கும். இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு மேலே வந்து வெங்காயம் ஃப்ரை பண்ணது இருக்குது. ஸோ அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்துட்டு அந்த நடுவில் அந்த குழியில் வந்து அந்த தயிர் சாஸ் ஊற்றிடுவேன். ஸோ இதுக்கு வெங்காயத்துக்கு மேலே வந்து அந்த டெமக்ரான் சாஸுன்ட்டு அன்னார் சாஸு. ஸோ அதையும் வந்து சுற்றி ஊற்றி விட்டுட்டு, அதுக்கப்புறம் அந்த ட்ரை ஃப்ரூட்டு சுனாபாரன்றதை வந்து மேலே வந்து ஆட் பண்ணுவேன். அதை போட்டோன்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஸோ அப்படியே கொடுக்க வேண்டியது தான். ஸோ இப்போ வெங்காயம் ஃபுல்லாக ஆட் பண்ணிட்டேன், லெவல் பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த டப்பா வந்து எடுக்கிறேன். ஸோ அந்த டப்பா எடுத்துட்டோன்னா அந்த என்ன, அவ்வளோதான், அந்த டப்பா எடுத்துட்டேன். நடுவில் அந்த பள்ளம் இருக்கும். இது அந்த சாஸ் ஊற்றுறேன். தயிர் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தது ஊற்றுறேன். அந்த பள்ளத்தில் வந்து ஃபுல்லாக அந்த லெவல் வார வரைக்கும் ஊற்றுவேன். அந்த வெங்காயம் ஃப்ரை வச்சுருக்கேன், ஃப்ரை போட்டிருக்கேன், ஃப்ரை வெங்காயம், அது வரைக்கும் அந்த லெவல் வார வரைக்கும் ஊற்றிட்டு, நடுவில் வந்து இந்த ஒரு பகுதுன்சுன்னு ஒரு இலை இருக்குது. எந்த இலை வேணாலும் வச்சுக்கலாம், கொத்தமல்லி, புதினா அது மாதிரி. ஸோ ஒரு இலையை தூக்கி நடுவில் வச்சுருக்கேன். அது வந்து சும்மா மேலே டெக்கரேஷன் பண்ணுறக்காண்டி, ஷோவுக்காண்டி. இதுதான் அந்த சாஸு, டெமக்ரான் சாஸுன்ட்டு அன்னார் சாஸ். இது வந்து இனிப்பு, அப்புறம் லைட்டாக புளிப்பு, துவப்பாக இருக்கும். ஸோ இது மூணு இருக்கும் அந்த டேஸ்ட்டு இந்த இதில் வந்து. ஸோ அதுக்காண்டி இதை ஊற்றுறது. இது ஃபுல்லாக ஆட் பண்ணிவிடுவேன். இதை ஊற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக வந்து இந்த ட்ரை ஃப்ரூட் போடுவேன், சுனோபாருன்ட்டு. அந்த சுனோபார் போட்ட பிறகு அவ்வளோதான், ஃபினிஷ், முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அதை அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். ஓகே கைஸ், எல்லோரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். Okay, bye.
Like কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর, তাড়াতাড়ি কর।